நேற்றுக்கு வந்து குழியெலாம் நோண்டிட்டு 4 பில்லர் வச்சுட்டு போனோம். அதில் என்ன ஒன்றுனா 3 அடி 4 அடியிலே வந்து தண்ணி ஊறுது. பார்க்கலாம் இப்போ பாருங்கள். இதோ இவ்வளோ தான் ஹைட்டு, எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். ஒரு 5 அடி உள்ள தண்ணியே வந்து ஒரு 3 அடி நிற்க மாட்டேங்குது. பாரு. அடாடாடாடாடா, எப்படி இருக்குது பாருங்கள். இதா என்னடா இது? நம்ம ஊர்லலாம் வந்து தோண்டுனா தண்ணி வரல, காற்று தான் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியாக வருது. இது மேலே இருக்க தண்ணிங்களா இல்லை எப்படி அடியிலேருந்து வருதான்னு தெரியல. இதெல்லாம் வந்து சைடு சைடில் இருக்கிற தண்ணி தான் எனக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? இதுவே ஒரு 3 அடி 3 அடி நிற்கும். இதெல்லாம் காங்கிரீட் போட்டாச்சு. ஒரு 4 பில்லரு. 4 பில்லர் வச்சோம். 4 பில்லர் வச்சு பண்ணதுக்கு எவ்வளோ கூலின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொத்தனார் கேட்குறாங்க 1000 ரூபா கேட்குறாங்க. மேஸ்திரிக்கு 1300 ரூவாயாம், சித்தாளுக்கு 950 ரூபாயாம். பார்த்துங்க எப்படி ரேட் ஆகிப்போச்சு இப்போல்லாம். அதெல்லாம் நாக்கு தள்ளுதுங்க, ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கு தான் எல்லாம் கான்ட்ராக்டில் விட்ருவாங்க. நம்ம சொந்தமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இவங்க இந்த மாதிரி பண்ணுறானுங்க. தமிழ் ஆளுங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் எல்லாமே நார்த் இந்தியனை கூட்டிகிட்டு வந்து நல்லா போட்டு இந்த மாதிரி இது பண்ணி விட்டுறாங்க. 900 ரூவா, 500 ரூவா, 600 ரூவாய்க்கெலாம் கிடைப்பாங்க. நம்ம ஆளுங்க தமிழ் ஆளுங்கெல்லாம் இப்படி தான் கொடுத்தே ஆகணும்னு அதுவும் வேறு பேசுகிறாங்க. கட் அண்ட் ரைட்டாக வேறு பேசுகிறாங்க. எனக்கு 1000 ரூபா 1200 கொடுத்தா தான் நான் வருவேன். மேஸ்திரிலாம் வேலைலாம் செய்ய மாட்டாங்க. ஆமாம், எதுவுமே எடுத்து போட மாட்டாங்க, சும்மா மேலே நின்றுட்டு இருக்குவாங்க. அவங்களுக்கு 1300 ரூவா கொடுத்தாகணுங்க. என்ன பண்ணுறது பார்த்துங்க. இவ்வளோதான். இதுக்கு இப்போ நான் போய் ஜென்செட் எடுத்துகிட்டு வரணும், அது தண்ணி அரைச்சி ஊற்றணும். ஆமாம், அவங்க அந்த இது கூட பண்ண மாட்டாங்க. பக்கத்தில் சரி தண்ணி இருக்குது கொஞ்சம் மோந்து ஊற்றலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. சிம்பிளாக நம்ம வேலை வந்து அவங்களுக்கு நோகவும் கூடாது, அதே சமயத்தில் பணமும் வந்து டெரராக இருப்பாங்க. கரெக்டாக இருக்கணும். இப்படி தாங்க இந்த இதில் நிலமை.